ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரித்திகாவையும் கபிலனையும் வந்து அவங்க ஊர்வலம் அழைச்சிட்டு வரும்போது அப்போ வர்மா வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து டான்ஸ் ஆடுற மாதிரிக்கு மாறு வேஷம் போட்டுட்டு வராங்க. அப்போ உடனே கபிலன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு நான் தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் கபிலன் வந்து வர்மா பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ எதுக்காக வர்மா வந்த அப்படிங்கும்போது, இங்கே பாரு, அதாவது ப்ரூஸ்லி வந்து போலீஸில் சிக்கிட்டான், இன்னுமேலும் வந்து நம்ம ரெண்டு பேருமே தப்பிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அதுக்காக இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன்னால தானே எல்லா பிரச்சனையும் வந்தது, அதனால தான் உன் குடும்பத்திலேருந்து உங்கள் அப்பாவை நான் தூக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே கபிலன் வந்து தயவு செய்து அப்படிலாம் பண்ணிடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அவங்க வந்து அதாவது ஏதோ ஒரு இதை தூக்கி வீசுகிறாங்க, அதில் ஒரே புகையாக வருது. அப்போ கபிலனோட அப்பாவை வர்மா வந்து தூக்கிட்டு போகவும் கபிலன் வந்து பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ அப்பாவை காணல அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து எல்லாருமே தேடி பார்க்குறாங்க, அவங்க அப்பாவை காணல, இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படிங்கும்போது உடனே இந்திராணிட்ட வந்து கபிலன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ வந்து ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்களா, அவங்க தான் அப்பாவை தூக்கிட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அயிலியும் சிவாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அயலி வந்து சிவா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அநேகமாக அந்த வர்மாவோட வேலையாக தான் இருக்கும், எப்படி ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது, அவங்க பக்கத்துல தான் எங்கேயாவது போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு பார்த்தோம்னா கபிலனோட அப்பாவை தேடுறதுக்காக அவங்க போறாங்க. அப்போ ஒரு இடத்துல வந்து கபிலனோட அப்பா இருக்கிற இடம் தெரிஞ்சதுமே சிவா வந்து பயங்கரமா வந்து அவங்களெல்லாம் போட்டு அடிக்க ஆரம்பிக்கவும் வர்மாவோட சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வர்மா வந்து சிவா வந்து சிக்கிருந்தாங்க. அப்போ கரெக்டான இடத்துல அயலி அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறாங்க. அப்போ வந்து வர்மா அங்கேருந்து தப்பிச்சு போகவும் அப்போ உடனே வந்து சிவா வந்து கபிலனோட அப்பாவை பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவர் கையில் இருக்கிற மோதிரத்தை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே சிவா அதிர்ச்சி அடைகிறாங்க. இவர் என்னுடைய அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு சிவா அதிர்ச்சி அடையவும் அந்த நேரத்தில் கபிலன் தேவநாயகின்னு எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ உடனே வந்து கபிலன் வந்து அவங்க அப்பா கிட்ட கேட்குறாங்க, அப்பா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இந்திராணி எல்லாருமே வந்து அவரை அழைச்சிட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு சிவா வந்து ரொம்பவே கண்கலங்கி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ கபிலனோட அப்பா தான் என்னுடைய அப்பாவா அப்படின்னு சொல்லி அவங்க அழுதுட்டு இருக்கவும் அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து எல்லாருமே வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்போ ரித்திகாவையும் கபிலனையும் அவங்க அழைச்சிட்டு போகவும் அவங்கள வாசல் நிறுத்தி இந்திராணி வந்து ஆரத்திலாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரித்திகா வந்து இந்திராணியை பார்த்ததுமே முறைச்சிக்கிட்டே இருக்கவும் ரெண்டு பேருமே உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு இந்திராணி அழைச்சிட்டு போகவும் ரித்திகா வந்து ரொம்பவே எரிச்சலோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கபிலன் சொல்கிறாங்க, என்ன ரித்திகா உனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படிங்கும்போது ஏதோ பரவாயில்ல, என்னுடைய டேஸ்ட்டுக்கு இல்லாட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே கபிலன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ரித்திகாவோட வீடு இருக்கிறத பார்த்துட்டு இந்த வீடை பார்த்துட்டு ரித்திகா எந்த அளவுக்கு அலட்சியமாக பேசுகிறான்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் சரி ரெண்டு பேரும் ரூமுக்கு வாங்க அப்படின்னு இந்திராணி அழைச்சிட்டு போகவும் உடனே ரித்திகா வந்து ரொம்பவே வந்து அதாவது வேண்டா வெறுப்பாவே அவங்க போகிறாங்க. விளக்கத்துங்க அப்படின்னு இந்திராணி சொல்லவும் ஆமாம் இவங்க சொல்லி தான் நம்ம ஒன்று ஒன்றா செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா உடனே விளக்கத்துறதுக்காக போகும்போது அப்போ வந்து அவங்க வந்து தீப்பெட்டியை பொருத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அது வந்து பொருத்த முடியாமல் கஷ்டப்படவும் இதை பார்த்துட்டு உடனே இந்திராணி தேவநாயகி வந்து அவங்க ரித்திகாவை பார்க்கவும் உடனே ரித்திகா சொல்கிறாங்க, ஒரு தீப்பெட்டி கூட ஒழுங்காக இருக்காது அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லும் போது அப்போ கபிலன் வந்து சொல்கிறாங்க, என்ன ரித்திகா இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உடனே வந்து தீக்குச்சியை வந்து அவங்க அதாவது உரசி கொடுக்குறாங்க. உடனே ரித்திகாவும் வந்து விளக்கேற்றவும் அடுத்ததாக ரெண்டு பேருமே சாமி கும்பிட்டுட்டு முடிக்கவும் உடனே வந்து அவங்க தேவநாயகி வந்து சொல்கிறாங்க, அதாவது இந்திராணி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிடுங்க அப்படிங்கவும், ஏற்கனவே மண்டத்தில் தான் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியாச்சுல, இன்னும் சும்மா என்ன திரும்ப திரும்ப ஆசீர்வாதம் வாங்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ கபிலன் சொல்றாங்க, என்ன ரித்திகா நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, இங்கே இந்த வீட்டுக்கு பொறுத்த வரைக்கும் அக்கா தான் எல்லாமே, அதனால நீ வந்து இந்த மாதிரிலாம் பேசாத வா அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகாவை அழைச்சிட்டு போய் இந்திராணி காலில் விழுறதுக்காக போகும்போது அப்போ இந்திராணி சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் அப்பா அம்மா காலில் விழுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து கபிலனும் அவங்க ரித்திகா வந்து தேவநாயகியும் கபிலனோட அப்பா காலில் விழுந்துட்டு அதுக்கப்புறமா அவங்க இந்திராணி காலையும் விழுறாங்க. அடுத்ததாக பாலும் பழமும் சாப்பிடுங்க அப்படின்னு இந்திராணி வந்து அவங்க கொடுக்கவும் அப்போ ரித்திகா வந்து அதை வாங்கிட்டுதாங்க. அப்போ வந்து ரித்திகா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சும்மா சும்மா வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்காதீங்க அப்படிங்கும்போது அப்போ உடனே தேவநாயகி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க, என்னது ரித்திகா இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசிட்டு இருக்கா அப்படின்னு உடனே வந்து ஜமுனா கிட்ட வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க ரித்திகாட்ட கொஞ்சம் சொல்லி வைங்க, இந்திராணி கிட்ட இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு. இந்திராணி தான் இந்த குடும்பத்துக்கே எல்லாமே, அவ பேசுனதை இந்திராணி கவனிக்கல, அவ கவனிச்சிருந்தா என்ன ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஜமுனா வந்து அவங்க ரித்திகாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு ரித்திகா, நீ இப்பதான் அந்த குடும்பத்துக்குள்ளேயே வந்திருக்கிற, இந்திராணி தான் இந்த குடும்பத்துக்கு எல்லாமே, நீ இப்படிலாம் வந்து நீ பேசிட்டு இருக்காத அப்படிங்கும்போது இங்க பாருமா, இன்னும் இந்த விஷயத்துல நீ தலையிட்டு இருக்காத, இந்திராணி தான் அந்த குடும்பத்துக்கே எல்லாமேனா அப்ப நான் ஒண்ணும் கிடையாதா அப்படிங்கவும் இங்க பாரு ரித்திகா, உன்னுடைய விளையாட்டெல்லாம் நீ இப்பவுமே வந்து ஆரம்பிச்சிடாத, இதெல்லாம் போக போக கொஞ்சம் கொஞ்சமா நீ ஆரம்பிச்சுக்கோ, இப்ப எதுவுமே நீ பேசிடாத, இப்போ தான் இந்த வீட்டுக்குள்ளேயே நீ வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமாம் இப்போ தான் இந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கேன்னு என்னை போட்டு இப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காதானே, இந்த இந்திராணிக்கு தான் ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கிறா, இவளெல்லாம் ஆரம்பத்திலே தட்டி வளர்க்கணும், இல்லைன்னா இவ ரொம்ப ஓவராக பண்ண ஆரம்பிச்சிரும் அப்படிங்கவும் அப்போ இந்திராணி வந்து ரித்திகாட்ட ஒவ்வொரு விஷயமா சொல்ல சொல்ல இந்திராணி காது கொடுத்தே வாங்காமல் இருக்கிறாங்க. இதை வந்து கபிலன் வந்து பார்க்குறாங்க. கபிலன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு ரித்திகா, அக்கா கிட்ட நீ இந்த மாதிரிலாம் நீ பேசக்கூடாது, அக்கா என்ன சொல்கிறாங்களோ அது கேட்டு நடக்கணும் அப்படிங்கவும் அடுத்ததான் இந்திராணி வந்து அவங்களுக்காக வந்து அவங்க பரம்பரை செயின்னு சொல்லிக்கிட்டு ஏதோ ஒரு செயினை எடுத்துகிட்டு வராங்க. இதை நீ போட்டுக்கோ, அதாவது இப்போ தான் நான் வீட்டுக்குள்ளே வாரேன், இதை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லும் போது, இது என்னது இந்த பழைய டிசைன் எல்லாம் கொண்டு என் கழுத்தில் போடுறதுக்காக வந்திருக்கிறீங்க, இப்போ உள்ள மாடல்லாம் கிடையாதா, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, இதெல்லாம் வந்து ஓல்டு மாடலாக்கும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே இந்திராணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு ரித்திகா, இது ஓல்டு மாடலாக இருக்கலாம், ஆனால் இது குடும்பத்தோட பாரம்பரியமாக மிக்க செயின் ஆகும், இதை தான் வந்து கல்யாணம் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நான் போட்டுட்டு நம்ம வரணும், அதனால தான் நான் உனக்கு கொடுத்துருக்குறேன், இதை நீ வந்து கழுத்தில் போட்டுக்க அப்படிங்கும்போது இங்கே பாருங்க எனக்கு இப்படிலாம் பண்ணுறதெல்லாம் எனக்கு பிடிக்காது, எனக்கு இந்த செயினெல்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே தேவநாயகி வந்து சொல்கிறாங்க, என்ன ரித்திகா நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், இந்திராணி என்ன சொன்னாலும் சரிதான் நீ எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டே இருக்கிற, நீ கொஞ்சம் அமைதியாக இருக்க மாட்டியா, உங்கள் கூட இந்திராணி இந்த செயின் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவங்க போட்டு விடுதாங்க. அப்போ ரித்திகா வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கவும் அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா அயலியை தான் காட்டுறாங்க. அப்போ அந்த அதிகாரி வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, என்ன ஆச்சுது, வர்மாவை வந்து பிடிச்சிட்டிங்களா, வர்மா அங்கே வந்தான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் சார் வர்மா வந்தான், ஆனால் வந்து அவனை பிடிக்க முடியல, அவன் இங்கேருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டா அப்படிங்கிறாங்க.
இது கிட்டதுமே அந்த அதிகாரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அயலி சொல்கிறாங்க, இங்கே உங்க பாருங்க சார், நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரத்திலேயே அவனை நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, இங்கே பாரு அயலி, அவன் நம்ம கையில் சிக்கிட்டு தப்பிச்சு ஓடி இருக்கிறான், அதனால அவன் சும்மா இருக்க மாட்டான், நம்ம அவனை நெருங்கிட்டோன்னு சொல்லிக்கிட்டு அவன் இன்னும் வந்து நம்மகிட்ட இருந்து அதை வந்து ஒன்று விலக பார்ப்பான், இல்லைன்னா உனக்கு ஏதாவது ஆபத்து வர வளைக்கிறதுக்காக அவன் பார்ப்பான். அதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கிட்டோம், உங்கள் அம்மாவுக்கு ஏற்பட்ட கதி உனக்கு நடந்துடக்கூடாது, அவன் கையில் நம்மளுக்கு கிடைச்சாதான் உங்கள் அம்மா எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லிட்டு நம்ம நிரூபிக்க முடியும், அதே சமயத்தில் அவனை நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணி தீரணும் அப்படின்னு சொல்லவும் உடனே சரி சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, கண்டிப்பாக வந்து அவனை கைங்கோலமாக பிடிச்சாதான் எங்கள் அம்மா எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லிக்கிட்டு நான் நிரூபிக்க முடியும், அதனால கூடி சீக்கிரமே நான் அவனை கண்டுபிடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா சிவாவை தான் காட்டுறாங்க. சிவா வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கும்போது உடனே அங்கே அயலி வராங்க. என்ன சிவா என்னாச்சு, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ சிவா வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இது புரியாம அயலி வந்து என்னாச்சு, எதுக்காக நீ அழுதுகிட்டு இருக்கிற, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எங்க அப்பாவை நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னது உங்க அப்பாவை நீ பார்த்துட்டியா, என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா எங்க அப்பாவை நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிறாங்க. யாரு உங்க அப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும் கபிலனோட அப்பா தான் என்னுடைய அப்பா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து அயலி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்றியா சிவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் வர்மா கிட்ட இருந்து அவர் காப்பாத்துறதுக்காக போனோம்ல, அப்பந்தான் அவர் விரல்ல அந்த மோதிரம் இருக்கிறத நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அயலிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. எங்க பாரு சிவா, அதாவது இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இந்திராணி ஏற்கனவே வந்து உன்னை தம்பியாக ஏற்றுக்கிட்டாங்க, ஒருவேளை இதெல்லாம் வந்து ரத்த சொந்தனால தான் இந்த மாதிரிலாம் நடந்துதானே அதுவும் புரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுக்கோ இப்போ தெரியலையே. கபிலன் வந்து இந்த மாதிரிக்கு ஒரு தப்பு பண்ணப்பட்டவன்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சுது. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இந்த குடும்பத்தில் உள்ளவர்னு அதுவும் தெரிஞ்சு போச்சுது. உங்களை மாதிரிக்கு ஒரு நல்லவர் பெத்தவரா இந்த கபிலனை மாதிரிக்கு ஒருத்தனையும் பெற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அயலிக்கு வந்து ரொம்பவே வந்து என்ன பண்ணுதுன்னு தெரியாம அப்படி சோகத்தோடு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. என்னுடைய தம்பி இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிறானா, அவன் இந்த மாதிரிக்கு ஒரு கும்பல்கிட்ட அவன் வந்து வேலை பார்க்கறத நினச்சா எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. இந்த விஷயம் மட்டும் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவர் தாங்கிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கு என்ன பண்ணாலும் சரிதான், கபிலன் வந்து அதாவது உனக்கு தங்கச்சி வீட்டுக்காரரு, எனக்கு என் தம்பி, இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பதட்டமாக இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த கதையில் என்னெல்லாம் மாதிரி கொண்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.